எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமலாங்கன் வாழும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, எங்கள் குலத்தூரையன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே ஜெயம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர புத்திரன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. வில்லாதி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பதினெட்டாம் படி வாசனே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கும் எல்லோருக்கும் எனது காலை அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் எல்லோரும் நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் ஐயப்ப பக்தர்கள்லாம் மாலை மாலை போட்டுட்டு சுவாமிக்கு விரதம் இருந்து போயின்னு இருக்கா. தொடர்ந்து இன்னும் நிறைய போகணும். எல்லா விதிகள் இருக்குது, அந்த விதிகளை ஃபாலோ பண்ணி போனால் நமக்கு நிச்சயம் பலன்கள் கிடைக்கும். ஒருத்தர் ஒருத்தர் குறை கூறிட்டு இருக்க வேண்டாம். ஐயப்பனை பற்றி யாரும் தயவு செய்து குறை சொல்ல வேண்டாம்னு பணிவாக கேட்டுக்கிறேன். பிடிக்கிறவா போங்கோ, பிடிக்காதவா கம்முன்னு இருந்துருங்கோங்கிறது என்னோடய பணிவான வேண்டுகோள். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர, அதுக்காக தான் நாலு வரி இன்னும் பாட்டு பெருசாக இருக்குது. ஐயப்பனை நினச்சி எல்லாரும் ஹரிஹர புத்திரன்னு பேர். அவர் வந்து அவர் நைஷ்டிய பிரம்மச்சாரி விரதம் கொண்டதுனால தான் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே போனால் லேடிஸ்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். யங் குழந்தைகளாக இருந்தால் எட்டு வயசு வரைக்கும் இருந்தால் குழந்தைகள் எல்லாமே அழைச்சின்னு போகிறான் பெண்களை. அது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே போன வயசானவளையும் கோயிலுக்கு லேடிஸ் அழைச்சின்னு தான் போகிறா. இது வந்து இந்த ஜாதி பார்த்து போகிறது இல்லை. ஐயப்பன் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு காலில் வந்து சுவாமியே ஐயப்பான்னு தான் கூப்பிட்டுக்கிறா. அப்பேற்பட்ட ஒரு இந்து மதத்தில் இருக்கிற ஒற்றுமை கலாச்சாரம் வந்து என்றென்றும் வளரணும். எங்கள் மாமா தாத்தாலாம் போயிருக்கிறது அங்கே புலி வரும், சிங்கம் வரும், ரொம்ப விரதமாக இருக்கணுங்கிறா. இப்போல்லாம் மாலை டக்கு டக்குன்னு போட்டுன்னு நாலு பத்து நாள் ஒரு வாரமும் போட்டுன்னு போகிறா. நாற்பத்தெட்டு நாள் போட்டு விரதம் இருந்தால் வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி எங்கேயுமே அதுக்கு ஒரு தனி மகிமை உண்டு. ஹரிஹரபுத்திரன் வந்து எல்லாருக்கும் எல்லா வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மூர்த்தி நமக்கு கிடைச்சது. அது தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில் இருக்குது அப்படின்னு வேறு ஸ்டேட்டுன்னு நினைக்க வேண்டாம், இந்தியாவில் தான் இருக்குது. அதனால் ஐயப்ப சுவாமி ஹரிஹர புத்திரன், ஹரியும் ஹரனும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு உலகத்துக்கு எடுத்துக்காட்டு தான் வந்தா. அவள் புலிப்பால் கேட்டால் தாயி, அதெல்லாம் கதையில் சொல்லுவாள். புலிப்பால் கேட்டால் அதுக்காக புலிகளை நிறையா அழிச்சுட்டே வந்துட்டார் புலிப்பாலோடு அப்படின்னு. அப்பேற்பட்ட ஹரிஹர புத்திரனை நாமெல்லாம் வணங்குவோம். சரி, யாரும் தயவு செய்து நிந்தனை செய்ய வேண்டாம்னு என்னோடய பணிவான, நான் வந்து பாலிடிக்ஸ்க்கு வரல, பணிவான வேண்டுகோள். ரொம்ப சக்தி, அபார சக்தி வாய்ந்தவ. லட்சக்கணக்கான பக்தர்கள் நாளுக்கு நாள் மாலை போட்டுட்டு போயின்னு தான் இருக்கா. எல்லாரும் விரதம் இருந்து தான் போயின்னு இருக்கா. அவளை எல்லாரையும் காப்பாற்றி ஐயப்பன் நல்லது செய்யணும். அது நிந்தை செய்கிறான்னா அவளுக்கு அது இது அதோட இது அருமை தெரியல, அவ்வளோதான் சொல்லணும். அவளை நம்ம குறை சொல்ல வேண்டாம். உலக சுதந்திர உலகம்னு எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கா. அதனால நம்ம அதை ஒன்றும் நிந்தனை செய்ய வேண்டாம். நம்ம நம்ம ரூட்டில் போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். சுவாமியே சரணம் ஐயப்பா. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுங்க. யாரையும் இது எடுத்துக்காட்டவோ வெய்யவோ அல்லது கசப்பாக பேசுறதுக்காகவோ இது போடலை. சுவாமி பக்தர்களுக்கு அனைவருக்கும் ஒரு பிரார்த்தனை, அன்பாக எல்லாரும் போயிட்டு வாங்க, சகோதரத்துவமாக போயிட்டு வாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் கிடைக்க எல்லாம் வல்ல சாஸ்தாவை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.